S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஒரு ரெட்டின் ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாட்டோட குணத்தை பார்த்துடலாங்க. ஒரு சின்ன குழந்தைகிட்ட தான் இந்த மாடு இருக்குது. ரொம்பவும் ஒரு பொறுமையான மாடுங்க. ஸோ மாடு வளர்க்க தெரியாத நண்பர்கள் கூட இந்த மாட்டை வாங்கி பக்குவம் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு, ரொம்ப சாதுவான மாடுங்க. மாட்டுக்கு சுத்தமாக மடிக்கூச்சம் கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட அருமையான வளமான ஒரு ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல ஒரு முகலட்சணத்தில் அழகான மாடாக இருக்குது. நல்லா நீட்டு போக்கில் நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு நரம்போட்டமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. ஸோ செம்மையாக மடி எடுக்கும், நல்ல பால் வர்க்கமான ஒரு சினை மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அழகான முகலட்சணத்தில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. ஸோ ஈத்துக்கெலாம் வந்து பார்க்கும்போது நின்று கறக்கூடிய மாடாக இருக்கும். அதிக கறவை திறனில் நல்ல ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினைந்து நாள் டயத்தில் நல்லாவே மடி எடுக்குங்க. மாட்டோட நரம்போட்டெல்லாம் எப்படி இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். சரியான மடியமைப்போட இந்த மாடு வந்து கண்டிப்பாக கண்ணிக்கணும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு நல்லா அந்த அரை வரைக்கும் மடி எடுக்குங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு மூன்றாவது ஈத்தில் நல்ல வளமான பெரிய ஜெர்சி மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. குணம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் குணங்க. அந்த மடிக்காம்பு வந்து அந்த குழந்தை சப்புனா கூட அமைதியாக நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ வந்து இணைக்கல. ஸோ அந்த அளவுக்கு மாடு ரொம்ப பொறுமையான மாடுன்றதுக்காக உதாரணத்தை தான் நாம் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவரை கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.